அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய vastu tips tamil சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, கமெண்ட் பாக்ஸில் கேட்ட ஒரு கொஸ்டின், அதாவது வீட்டிற்கு வெளியே வந்து கிச்சன் வைக்கிறத பற்றி கேட்டிருக்காங்க. வீட்டிற்கு வெளியே கிச்சன் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வைக்கலாம். அதுக்கு ரெண்டு இடமும் இருக்குது. ஏன்னா சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, வீட்டுக்கு உள்ளாடி இருக்கிற சமையல் அறையை விட நமக்கு வெளியே இன்னொரு சமையலறை இருந்துன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதுக்காக தான் இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் நீங்கள் அமைக்கலாம்னு கேட்டிங்கன்னா, வீட்டிற்கு வெளியே வந்து தென்கிழக்கு பகுதியில் அமைக்கலாம். அதே மாதிரி வடமேற்கு பகுதியில் வந்து அமைக்கலாம். நான் உங்களுக்கு அந்த டிராயிங் போட்டு விட்றேன், அப்போ உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். இதில் தென்கிழக்கு பகுதியிலையும் சரி வடமேற்கு பகுதியிலையும் சரி வைக்கும்போது ஒரு சில சின்ன சின்ன ரூல்ஸ் வந்து இருக்குது. அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிற்கு வெளியே நீங்கள் வந்து ஒரு சமையலறை வைக்கிறீங்கன்னா கட்டாயமாக அது வீட்டு சுவரோட சேர்ந்து ஒட்டி இருக்கவே கூடாது. அது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அந்த மாதிரி சேர்ந்து ஒட்டி இருந்துச்சு அப்படின்னா என்ன சொல்லுவோம், அந்த இடத்துல வந்து வளர்ச்சி வந்துட்டு எக்ஸ்டென்ஷன் ஆகிருக்கு, அது வந்து சரி கிடையாது வாஸ்துப்படின்னு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால அதை தவிர்க்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ தென்கிழக்கு பகுதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய கிச்சன் எப்படி இருக்கணும்னா, நம்ம வீடு இருக்கும்ல, வீட்டுடைய தெற்கு சுவரை வந்து தாண்டி வந்து அந்த பில்டிங் வந்து வரக்கூடாது. அந்த தெற்கு சுவருக்கு உட்பட்டதாக தான் நம்ம ரெண்டாவது வைக்கக்கூடிய அந்த கிச்சன் வந்து இருக்கணும். அது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் விடுறது, இடைவெளி விடுறது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு வெளியே வைக்கக்கூடிய அந்த கிச்சனுக்கும் நம்ம வீட்டிற்கும் இடையே க வந்து கட்டாயமாக என்ன இருக்கணும், ஒரு இடைவெளி வந்து இருக்கணும். ஆனால் இந்த இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன இடைவெளியாக இருக்கணும். இந்த இடைவெளியை விட நம்ம வெளியே வைக்கக்கூடிய கிச்சனுக்கும் நமக்கு வெளியே இன்னொரு காம்பவுண்ட் வால் இருக்கும்ல, அதுக்கும் இடையில வரக்கூடிய அந்த இடைவெளி வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கணும். ரெண்டு இடத்துலையுமே இடைவெளி இருக்கணும். ஆனால் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் வெளியில் இருக்கக்கூடிய கிச்சனுக்கு இடையில வரக்கூடிய இடைவெளி கொஞ்சம் குறைவாக இருக்கணும். அந்த கிச்சனுக்கும் வெளியே இருக்கக்கூடிய காம்பவுண்டு சுவருக்கு இடையில வரக்கூடிய இடைவெளி வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கணும். இது வந்து இன்னொரு விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து கிச்சன் எல்லாம் வைக்கும்போது நம்ம வீட்டை விட அது உயரமாக அந்த மாதிரிலாம் போயிடக்கூடாது, தாழ்வாக இருக்கணும், அதையும் பார்த்துக்கணும். இவ்வளோதான் சிம்பிள். அதுக்கப்புறமா நார்மலாக நம்ம ஒரு சமையலறைக்குள்ளாடி என்னென்ன வாஸ்து பார்ப்போமோ அதே தான் வந்து நீங்கள் வந்து வெளியில் வைக்கக்கூடிய கிச்சனுக்கும் பார்த்துக்கலாம். அவ்வளோதான். இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடமேற்கு பகுதியில் வந்து கிச்சன் வந்து வைக்கிறதுனா வீட்டிற்க அந்த வடக்கு பகுதியில் வரக்கூடிய வடமேற்கு அங்கே வந்து கிச்சன் வந்து வைக்கலாம். இங்கேயும் அந்த இடைவெளி அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிக்கணும். அதாவது வீட்டிற்கும் வெளியே வைக்கக்கூடிய கிச்சனுக்கும் இடையில வரக்கூடிய இடைவெளியை விட அந்த கிச்சனுக்கும் காம்பவுண்டு சுவருக்கும் இடையில வரக்கூடிய இடைவெளி வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கணும். அது வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி அந்த சுவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுடைய மேற்கு சுவர் இருக்கும்ல, அதை தாண்டி வந்து இந்த பில்டிங் வந்து போகக்கூடாது. அதுக்கு உள்ளாடி உட்பட்டு க கட்டணும் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதனால் அதையும் பார்த்துக்கலாம். அது அவ்வளோதான். இந்த சின்ன சின்ன விஷயம் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு தாராளமாக வீட்டுக்கு வெளியே கூட நீங்கள் வந்து சமையலறை கிச்சன் வந்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் வாஸ்து சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் vastu tips tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.